இந்த காட்டு வழி பாதைக்கு வந்தால் தான் ஒரு தண்ணி போதில் வந்து ஒரு தண்ணியோட மதிப்பு தெரியும். பெரிய சண்டை நடக்கும் போல இருக்குது. இந்த பக்கமாக இந்த இராணுவத்தில் My God. Okay. Okay, bye. விகாரைக்கு கிட்ட வந்துட்டு நாங்கள் விலங்குலகா
மண்டூர் முருகன்.
இதா உங்களுக்கு எப்படி கிடைச்சது? கீழே வந்து கான்கிரீட் போட்டிருக்காங்க இந்த ரெண்டு மலை இடைவெளிகளையும். இதில் வந்து விகாரை ஒன்று கட்டியிருக்காங்கன்ற மாதிரி சோசியல் மீடியாவிலலாம் வீடியோ வந்தது. அந்த பக்கமாக நம்முடைய கொடியனர் எல்லாம் வந்து எப்படி கிடக்காங்க காவி. சரி, நான் இப்போ வீட்டிலேருந்து இப்போ கதிர்காமம் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்முடைய வீட்டில் சாமி அறைக்குள்ளேருந்து இப்போ அந்த மாலையெல்லாம் போட்டுது போவோம். இந்தா இந்த பக்கமாக நம்முடைய மருமகன் சதுவெல்லாம் நிற்காங்க தம்பி. சரி, உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு மாலையை போட்டுட்டு நம்ம வந்து பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
அங்கமும் வேதமும் ஓதும் நால்வர்.
இது வந்து களுவாஞ்சிக்குடி நகரம். இப்போ பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்கிறோம். இப்போ நாங்கள் அப்படியே இந்த பஸ்ஸில் அப்படியே போக போகிறோம். இந்தா உகந்தை என்று அடிச்சிருக்குது. இந்த சிட்டி பஸ்ஸில் போக போகிறோம். நிறைய பக்த அடியார்கள்லாம் அந்த பக்கம் நின்று கொண்டு இருக்காங்க. நம்மளுடைய வந்து அந்த நம்மளுடைய நண்பர்களும் தான் நின்று கொண்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு உகந்தைக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். இப்போ பஸ்ஸில் போக போகிறோம். என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம வாகனத்தில் போன மாதிரி இருந்தால் வாகனத்தை கொண்டு வரத்தை போட்டு போக முடியாது. அதனால பஸ்ஸில் போயிட்டு உகந்தையில் இறங்கிட்டு அப்படியே போகிறோம். இன்றைக்கு வந்து காட்டு வழி பாதையை வந்து திறந்துருக்காங்க 20ஆம் தேதி இன்றைக்கு. அப்போ சரி, நாங்கள் அப்படி அங்கே போயிட்டு உகந்தையில் போயிட்டு வீடியோவை தொடர்றோம். உகந்தை போகிறது அப்படியே பஸ்ஸில் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ என்னென்னு சொன்னால், இந்த உகந்தைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து சங்கமன் கண்டி அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து இப்போ நிறைய பஸ்ஸுகளை வந்து ஒருத்தர் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இறங்கி அந்த பிள்ளையார் கோயிலை வந்து கும்பிடுது அப்படியே போகிறதுக்காக வேண்டி. சங்கமன் கண்டி இது வந்து பிள்ளையார் ஆலயம் தானே சாமி? பிள்ளையார். சரி, அப்படியே போவோம் பாருங்க. அந்த பஸ்ஸெல்லாம் வந்து பார்க் பண்ணிக்காங்க. எல்லாரையும் அப்படி காப்பி கொள்கிறேன். அந்த வழி அப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பஸ்கள் தான். நாங்கள் வந்த பஸ் வந்து இதுதான். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து அந்த பஸ் அடிச்சிருக்காங்க. அதில் பாருங்க எவ்வளோ பக்த அடியார்கள் உண்டு. உண்மையிலே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது.
இந்த பக்கமாக இருந்து வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் இந்த சங்கமன் கண்டி என்கின்ற இந்த ஆலயத்தில் வந்து நின்று சாமியை வந்து கும்பிட்டு தான் அங்கே வந்து உகந்தைக்கு போகிறது. அந்த பக்கத்தில் வந்து அனுபவம் வாய்ந்த நம்மளோட ரிலேட்டிவ் முறை தான் மாமா வந்து கொண்டிருக்கார். அப்படித்தான் என்ன மாமா?
ஆமாம்.
ஆ
ஓ, நாங்கள் இப்போ இதோட கிட்டத்தட்ட இப்போ 22 23 வருஷம் பாத யாத்திரைக்காக வந்து அதில் போய் வர்றது.
ஆ இங்கே வாரீங்க. ஆ அம்மாப்பா வந்து ஆ அம்மாப்பா சாமி எத்தனை வருஷம் கூடி வாரீங்க?
இப்போ
நான் 37 வருஷம் முழு நட யாத்திரை.
37 வருஷம். நாத்திரு எங்களுக்கு ஒரு முதலாவது ஒரு பயணம். பாப்போம், உண்மையிலே ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அதோட வந்து ஒரு பக்தி முத்தியோட அப்படியே போய் கொண்டிருக்கோம்.
உகந்தை கதிர்காமம் செல்லும் பக்தர் உள்ளதால் தங்களால் முயன்ற நிதி உதவியை செய்து அதற்குரிய பட்டுச்சீட்டை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அன்பார்ந்த அடியார்களே, உகந்தை கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
இறங்கு
எமது ஆலயத்தின் திருப்பணி வேலைகளை பூர்த்தி செய்து மகா கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த உள்ளதால் தங்களால் முயன்ற நிதி உதவியை செய்து அதற்குரிய பட்டுச்சீட்டை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய நிர்வாக சபையினர் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அடியார்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். வேலைகளை பூர்த்தி செய்து மகா கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த உள்ளதால் தங்களால் முயன்ற நிதி உதவியை செய்து கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய நிர்வாக சபையினர் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அன்பார்ந்த அடியார்களே, கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
அவல் கடலில் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. ம் வெள்ளாவளியண்ணா, வெள்ளாவளி. ம் எங்கே இருந்து வர்றீங்க?
எமது ஆலயத்தின் திருப்பணி வேலைகளை
நான் கல்லார், கோட்டை கல்லார்.
கோட்டைக்கல்லாறு.
யூடியூப்ல போவா
செய்து மகா
ஆ
போட்டுறேன்.
கும்பாபிஷேகத்தை
கோட்டைக்கல்லாரில் நிறைய தெரிஞ்சவங்க இருக்காங்க.
ஆ ஆ
ஆ
நிதி உதவியை செய்து அதற்குரிய பட்டுச்சீட்டை பெற்றுக் நிதி உதவியை செய்து அதற்குரிய கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆள் வாய்க்குள்ள இருக்கு கொஞ்சம். எடு. ஓகே
ஆலய நிர்வாக சபையினர் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அன்பார்ந்த அடியார்களே, உகந்தை கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
ஓகே பாய்.
எமது ஆலயத்தின் திருப்பணி வேலைகளை பூர்த்தி செய்து மகா கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த உள்ளதால் தங்களால் முயன்ற நிதி உதவியை செய்து அதற்குரிய பட்டுச்சீட்டை
மேலே சூப்பர். இப்படி பிரியாணிகளோட எல்லாம் வந்து அந்யோன்யமாக இருக்கிறது வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பிள்ளையாருக்கு பக்கத்துலேயே வந்து முருகன் இருந்து கொண்டிருக்கார்.
ஆலய நிர்வாக சபையினர் மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அன்பார்ந்த அடியார்களே, உகந்தை கதிர்காமம் செல்லும் பக்த அடியார்களுக்கு ஓர்
முருகன் ஆலயம் உண்டு. இந்த பஸ்ல வந்து நாங்கள் இப்போ பிரயாணம் செய்து கொண்டிருக்கோம். பஸ்ஸில் போகக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே வந்து அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. உண்மையிலே இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். இந்த பக்கமாக நம்முடைய இங்கே பொடியனர் எல்லாம் வந்து அப்படி கிடக்காங்க, ஆள்கள் கீழே இருக்காங்க. ஹலோ, என்ன மாதிரி சரி, நமக்கு வந்து அந்த பிரயாணம் வந்து கொஞ்சம் ஒத்து போகாது, தலை சுத்து வார. அதனால வந்து நான் பஸ்ஸுக்கு முன்னுக்கே போய் நின்று கொண்டு இருக்கேன். அந்த ரோட்டை பார்த்து முன்னுக்கு போனோம்னா தலை சுத்து கொஞ்சம் ஓகே. ஓகே, பஸ்ல இருந்து இப்போ வந்து நாங்கள் இப்படி இறங்கிட்டோம். வார வழியில வந்து அந்த உள்ளுக்குள்ள காட்டு வழியால் வரும்போது பஸ் சரியான மாதிரி புழுதி, இப்போ புழுதி அடிச்சு கொண்டு இருக்கு. அந்த வாகனங்கள் வந்து வந்து நிப்பாட்டும் போது பயங்கர புழுதியாக இருக்குது. நாங்கள் இப்போ உகந்தையில் வந்து இறங்கிட்டோம். அப்படியே பின் வியூகளை காட்டுறோம் பாருங்க. ஓகே, இந்த பக்கம் வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது, கடைகள் இருக்குது. நாம் வந்து ஒரு வெங்கல பொருள் ஒன்று வாங்கிட்டு அப்படியே போக போகிறோம். ஒரு வெங்கல கடைக்கு போவோம் பெஸ்ட்டாக. அந்த பக்கமாக இருக்குது. ஓகே, நன்றி நன்றி சாமி. ஓகே, இப்போ நாங்கள் இறங்கின உடனே வெங்கலம் எங்கே இருக்குன்னா கேட்டுனாங்க. இப்போ முருகனுக்குரிய ஒரு பொருள் வாங்குறதுக்காக இங்கே பாருங்க, எல்லாரும் ஒன்றாக அந்த ஒற்றுமையாக கிடந்து இதை சாப்பிட்டு ஒரு இடத்துல வந்து எல்லா குடும்பமாக கிடக்கிறது உண்மையிலே ஒரு சந்தோஷம். நல்லா இருக்கு பார்க்கும்போது. இந்தா, அந்த பக்கமாக ஒரு மடத்தில் கொஞ்சம் பேர் நிற்காங்க. இந்தா, அந்த பக்கமாக நிறைய பேர். இந்த பக்கமாக தான் மலை இருக்குது. இந்த மலைகளில் வந்து உடுப்பு எல்லாம் வந்து கழுவி காய வச்சிருக்காங்க. அரோகரா சாமி.
ஓரா சாமி.
இதில் வந்து விகாரை ஒன்று கட்டியிருக்காங்கன்ற மாதிரி சோசியல் மீடியாவிலெல்லாம் வீடியோ வந்தது. அதை பற்றி நிறைய பிரச்சனைகளும் போய் கொண்டு இருந்தது. முதலாவது போய் அதை பார்க்கணும். மேலே ஏறி வந்துட்டோம். இந்த பக்கமாக அந்த பிரசாதம் எல்லாம் கொடுக்கப்படுது. ஓகே, அந்த பக்கமாக அந்த நீலமத்தர் எல்லாமே வந்து கடல். இந்தா பாருங்க அந்த கடல் அலைகளை.
அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன அந்த பிகாரம் வந்து இடத்த கட்டுறீங்க? எங்க எங்க? ஆ அந்த இருக்கு. எந்த வழியில போகணும்? இதில் கீழே இறங்கி போகணுமா? ஆ ஆ சரி ஓகேண்ணா. ஓகே. அப்போ இந்த மலையிலிருந்து அப்படி இந்த பக்கமாக வேந்தா அந்த பக்கமாக ஒரு கொடி பறக்குது. இப்போ பாருங்க, தெரியுதான்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல வந்து விகாரம் அமைச்சிருக்காங்க. அதேமாதிரி வந்து நம்ம கீழே இறங்கி போய் பார்ப்போம். முதலாவது நம்ம அந்த பூசை நடக்குது, பூசைக்கு வருவோம். பிரசாதம் பிரசாதம் வாங்கிட்டோம். ஓகே, என்ன பிரசாதம்? பிரசாதம் தான். அங்கே இங்கே வாராக்களை பார்க்குறல்ல, முதல்ல சாமியை கும்பிடணும் சரியா? ஓ சரி ஓகே. அப்போ சாமியை கும்பிட்டு அடுத்த மலை இறந்த பக்கமாகவும் மலையில் சாமி இருக்குது. அந்த வழியால் அப்படியே போகணும். அப்போ அங்கேயும் போயிட்டு நாங்கள் அப்படியே கீழே பார்த்துட்டு அங்கே போவோம் விகாரம் இருக்கிற இடத்துக்கு. சின்ன ஒரு ஓடை மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு 2 பேர் நடந்து போகிற அளவுக்கு இந்த வழி பாதை இருக்குது. கீழே வந்து கொங்கிரீட் போட்டியாங்க இந்த 2 மலை இடைவெளிகளையும். படிக்கட்டுகளும் இருக்குது. சரியான மாதிரி காத்தடிக்குது, மேலே பயங்கர காத்தடிக்குது. இப்போ டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரியா 11:20. இப்போ நாங்கள் காலையில் வந்து ஒரு 6:45 7 மணி போல் பஸ் எடுத்து நாங்கள் 11:20க்கெல்லாம் வந்துட்டோம். இது ஒரு முருகன் வேல் ஒன்று இருக்குது. இந்த பக்கமாக எல்லாம் ஃபுல்லாக வந்து அப்படியே பக்தாடியார்கள் தான் இருக்காங்க. அப்போ மேலே இருந்து பார்க்கும்போது இந்த மரங்கள் இருக்கிறதால தெரியுது இல்லை. இல்லை வந்து பச்சை பசிலண்டு இருக்குது. இது பாருங்க, இந்த மலைகளை எல்லாம் வந்து எப்படி இருக்குண்டு சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. இந்த அதில் அந்த ஆலயத்தில் நின்று தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம்.
சரி ஓகே, அப்படி கீழே இறங்கிட்டு போவோம். என்ன நாங்கள் மலையிலிருந்து இறங்கி அப்படியே உகந்தை முருகன் ஆலயத்திற்கு முன்பாக வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த நிறைய பேர் வந்து ஆலயத்துக்குள்ளெல்லாம் வந்து போய் கொண்டிருக்காங்க. இந்த பக்கமாக நின்று கொண்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த முருகன் ஆலயத்திற்கு பின்பக்கமாகத்தான் அந்த காட்டுப்பாதை யாத்திரை போகிறதுக்கான அந்த வழி பின்பக்கமாக இருக்கின்றது. நாங்கள் இப்போ அந்த பக்கமாக போய் அதை வந்து அப்படியே காட்டிக்கொள்கிறோம். அதுக்கு பிறகு நாம் அந்த விகாரையை பார்க்கறதுக்காக போகலாம். இது பாருங்க, இந்த பக்கமாக அந்த தண்ணி போத்தல் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. எவ்வளோ பக்தர்கள் வந்து தண்ணி போத்தலை வந்து பெற்றுக்கொள்றதுக்காக வந்து இங்கே பாருங்க. ஓ my God, கடவுளே, இங்க பாருங்க. பெரிய பிரச்சனை நடக்கும் போல எனக்கு. சின்ன பிள்ளைகள நிற்கிறாப்பா கீழே. அப்படி சுற்றி காட்டுறேன் பாருங்க. முருகா, சரி பாருங்க. அந்த காட்டு வழி பாதைக்கு வந்தால் தான் ஒரு தண்ணி போதில் வந்து ஒரு தண்ணியில மதிப்பு தெரியும். பெரிய சண்டை நடக்கும் போல இருக்குது. ஓகே, நம்மட தம்பியும் வந்து ஒரு தண்ணி போத்தல் வாங்கிட்டார். சரி ஓகே, நம்ம இப்போ அப்படியே போவோம் மங்காலு. சின்ன புள்ளி இங்கே வரும், இங்கே வரும், சின்ன பொடின்னு எல்லாம். இந்த நன்றி அண்ணா, நன்றி. எனக்கு பாருங்க, நாங்கள் வெளியில் எங்களுக்கு ஒரு தண்ணி போத்தல் கிடைச்சிட்டு இந்த அண்ணா வந்து தந்தார். சரி அப்படி போவோம் என்ன, வாங்க. அது ஒன்றும் செய்யலை. இப்போ லைன் பண்ணி நிப்பாட்டி கொடுக்குறதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. கொண்டு வந்த உடனே பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியே ஓடி வந்துட்டாங்க அந்த தண்ணி பத்திரம் எடுக்கிறதுக்காக வேண்டி. ஒரு தண்ணியினுடைய மதிப்பு இப்படியான இடத்துக்கு வரும்போது தான் தெரியும். இனிமேல் இந்த தண்ணியெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த பக்கமாக நிறைய பேர் நடந்து போய் கொண்டிருக்காங்க பாருங்க. அப்போ சிலவங்க வந்து இன்றைக்கு உகந்தைக்கு வந்து தங்கி அடுத்த நாள் வந்து தங்களுடைய நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. அப்போ நாம் அந்த பக்கம் அப்படியே போய் பார்ப்போம். வந்த டயர்டில் வந்து நிறைய பேர் வந்து தூங்கி கொண்டிருக்காங்க மர இணல்ல. ஹாய், யாருன்னு தெரியல, நம்மள தெரிஞ்ச உறவுகளாக தான் இருக்கும். கூப்பிட்டு கையை காட்டுறாங்க அனுவண்ணாண்டு. சரி, நிறைய பேர் வந்து இந்த இடத்த வந்து மர இணலில் வந்து சமைச்சு கொண்டிருக்காங்க, சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. இப்போ சிலவங்க வந்து உகந்தைக்கு வந்த உடனே வந்து தங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த வகையில் இந்த நிறைய பேர் வந்து பாருங்க போய் கொண்டிருக்காங்க. இந்த வழியெல்லாம் போகணும். இப்போ நாம் வந்து ஏறி நின்ற மலை வந்து இந்த இருக்குது. இந்த மலைக்கு மேலே நாம் இப்போ நின்று நாம் இப்போ இறங்கிட்டு அப்படி கீழே வந்து நாம் இப்போ உகந்தை முருகன் ஆலயம் வந்து இந்த பக்கமாக இருக்கின்றது. பின்புறமாகத்தான் இந்த பாத யாத்திரைக்கு செல்றதுக்கான அந்த வழி இருக்குது. நாங்கள் அந்த இடம் வரைக்கும் போயிட்டு திரும்ப அந்த விகாரை அமைச்சிருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து பார்த்துட்டு நாங்கள் அந்த வீடியோவை அதோட முடிச்சு கொள்கின்றோம். நாங்கள் நாளை தினம்தான் இப்போ பாத யாத்திரையை மேற்கொள்ள போகின்றோம். இப்போ உகந்தையில் வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணி நின்று நாளைய தினம் பயணத்தை ஆரம்பிக்க போகின்றோம். எத்தனை நாள் பயணமாக முடிய போகுன்னு எனக்கு தெரியல. அப்போ கண்டிப்பாக வந்து பார்ப்போம். இவ்வாறு முன்பக்கமாக வந்து எவ்வளோ பக்தாடியார்கள் எல்லாம் போய் கொண்டிருக்காங்கண்டு. இப்படி லைனில் நிறைய பேர் போய் கொண்டிருக்காங்க. அந்த கடப்பை விட தெரியும், தூரம் போகணுமா? பாருங்க, வந்து போகணும்னு சொன்னால் இந்த தண்ணிக்குள்ளெல்லாம் போகணும். ரோகரா சாமி, ரோகரா
அரோகரா அரோகரா முருக பெருமானுக்கு அரோகரா.
ரோகரா விலங்குலகா
மண்டூர் முருகன்ல இருந்து வந்த வேல்.
இதா உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ம். அது தோத்திரவாகி அங்கே போய் வேல் தரணும் கேட்டு.
நீங்களா? இப்போ அங்கே பூசாரி உங்களுக்கு தந்தவர்? நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் பெரிய எல்லாரும் கருமாரியம்மன் கோயில் வாக்கு சொல்கிறோம்.
பெரிய ஹல்லாறு. நீங்கள் வந்து அந்த
கருமாரியம்மன் கோயில் வச்சு
கருமாரி அம்மன் கோயிலில் வந்து வாக்கு சொல்கிறது, சாத்திரம் பார்க்குறேன்னு சொல்லுவாங்கன்னு. உங்களுக்கு வந்து அது வந்து அந்த கனவுல வந்து மண்டூர் முருகன்கிட்ட போய் வேல் ஒன்று பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அப்போ நீங்கள் அங்கே போய் பூசாரிட்ட கேட்கும்போது தந்துட்டாங்களா? வந்துட்டாங்க.
இது ஜாத்திரை கொண்டு போக சொன்னாங்க.
யாத்திரையை கொண்டு போய் சொன்னவங்க. அது சரி. அப்படியே இன்னும் ஒரு 100 மீட்டர் தூரம் போனோமா இருந்தால் அந்த பக்கமாக தான் இருக்குது. அந்த கேட் அதை தாண்டி அப்படியே அதுக்குள்ளால போகலாம். அந்த இடத்துல வந்து இலங்கை இராணுவத்தினர்லாம் வந்து ரெண்டு ஒன்று இருக்காங்க. அதில் வந்து பேஸ் அடிச்சிருக்காங்க. பெரிய பெரிய மூட்டையோட காட்டு வழியில் வந்து பிரயாணம் செய்யணும். நிறைய விலங்குகள்லாம், காட்டு விலங்குகள் எல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி பக்தி முத்தியோட நிறைய பக்தாடியார்கள் எல்லாம் வந்து செல்லுவாங்க. அப்புறம் இந்த பக்கமாக இந்த இராணுவத்தினர் செக் பண்ணி செக் பண்ணி அனுப்பி கொண்டிருக்காங்க.
எல்லாரும் போயா
4 பேர்.
இந்த ஒவ்வொரு ஒரு டீமிலையும் இருந்து ஒரு சில ஆக்களோட பேரை வந்து நோட் பண்ணி கொள்கிறாங்க. அதாவது இப்போ எத்தனை பேர் ரெண்டு இப்போ காட்டுக்குள்ளே போகிறாங்க, அந்த டீமை வந்து யார் கொண்டு வரா அப்படின்ற மாதிரி அந்த பேர்களை வந்து பதிவு செய்து கொள்கிறாங்க. ஒரு டீம் வந்து எல்லாரையும் இல்லை, இப்போ ஒரு டீம்னு சொன்னால் அந்த டீமை வந்து இந்த இடத்துல வந்து வேறு வேறு பிரித்து அந்த டீமுக்குரிய ஒரு ஆள்ற பேர் வந்து இதில் வந்து எழுதப்படுகின்றது. சரி, ஓகே மேடம், நம்ம இப்போ அந்த புத்த விகாரம் இருக்கின்ற அந்த இடத்துக்கு போய் வீடியோ தொடர்ந்து கொள்கிறேன். நாளை தினம் நாமளும் இந்த வழியெல்லாம் வந்து பிரயாணத்தை பாத யாத்திரையை மேற்கொள்ளணும். எச்சரிக்கை, பாதுகாப்பற்ற பகுதி, நீச்சலை தவிர்க்கவும் அப்படின்ற மாதிரி பாதுகாப்புக்காக ஒரு ஊழியர் இந்த பக்கமாக இருந்து கொண்டிருக்கார். அந்த மலையில் வந்து கடல் அலைகள் வந்து பாஸ்டாக அந்த அடிக்கும்போது அந்த மலைகளில் பாட்டு அந்த தண்ணி வந்து நல்லா தெறிக்குது. அதோட அந்த மலைகளில் வந்து அப்படியே தண்ணி அப்படியே வழியுது கீழே அப்படியே மேலால. விகாரைக்கு கிட்ட வந்துட்டு நாங்கள் இந்த பாருங்க, இந்த கொடியெல்லாம் வச்சு இந்த மலையில் வச்சுருக்காங்க. மேலே ஏறி பார்த்துட்டு மலைக்கு மேலே ஏறி அப்படியே வந்துட்டோம். இந்த பக்கமாக வந்து ஒரு பௌத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்குது. அதில் அப்படியே கொடி கம்பம் ஒன்று நாட்டிருக்குது. இந்த இடத்துல தான் அப்படி உகந்த மலையை பார்த்த மாதிரி இந்த பக்கமாக அந்த இருக்குது. நம்ம நின்ற மலை. இப்போ நம்ம அந்த இடத்துல வந்து சாமியை வந்து தரிசிட்டு நாம இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த இடத்த. அதில் ரெண்டு நாங்கள் இப்போ இடத்துக்கு வந்து நாங்கள் இங்கே பாருங்க, இந்த மலையில் அடிக்கக்கூடிய அந்த அலையோட வியூவை காட்டுறோம் பாருங்க. இடத்துல இருந்து எப்படி இருக்குமெண்டு அலை வரட்டும்.
கொஞ்சம் வெயிட். இப்போ வந்து வந்து கொஞ்சம் மெதுவாக அடிச்சதுனால பெரிய அலை வரும்போது பாருங்க எப்படி இருக்குமெண்டு. இந்த அந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். நல்ல ஒரு வியூ ஒன்று கிடைக்கும். வந்தா பாருங்க எப்படி அடிக்குது இந்த அலை. வாவ், செவன். குட்டி குட்டி நண்டெல்லாம் வந்து மலைக்கு மேலே ஓடி தெரியுது. அதே மாதிரி நிறைய நண்டு இருந்தா இந்த ஓரமெல்லாம். My God. Wow, செம. ஓகே, நம்ம நல்ல ஒரு பிளேஸ். உகந்தைக்கு வந்தால் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்க இந்த அலைகள். உகந்தைக்கு வந்து இன்றைக்கு வந்து நிறுத்திட்டு இனி எங்களுடைய பாத யாத்திரையை நாங்கள் தொடர போகிறோம் அதிகாலையில். அதோட நம்முடைய உறவுகள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை வேண்டுவோம். அப்போ அந்த வகையில் இந்த வீடியோவை முடிச்சுக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.